கார்கால குறுவை பயிர் சாகுபடிக்கு தேவையான கடன், காப்பீடு மற்றும் மும்முனை மின்சார வசதிகளை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் வலியுறுத்தியுள்ளார். மேட்டூர் அணையில் போதுமான பாசன நீர் இல்லாததால் ஜூன் பனிரெண்டாம் தேதி அணையை திறப்பது சாத்தியமில்லை என்பதை தனது அறிக்கையில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேட்டூரிலிருந்து காவிரி நீர் வராத பட்சத்தில் மின் மோட்டார் மூலம் சுமார் நான்கரை லட்சம் ஏக்கர் பரப்பளவில் குறுவை சாகுபடி செய்ய டெல்டா மாவட்ட விவசாயிகள் தயார் நிலையில் இருப்பதாக ஜி கே வாசன் குறிப்பிட்டுள்ளார். எனவே அவர்களுக்கு மும்முனை மின்சாரம், கடன் வசதி மற்றும் பயிர் காப்பீட்டு திட்டங்களை முன்கூட்டியே உறுதி செய்து குறுவை பயிர் சாகுபடிக்கு தமிழக அரசு உதவ வேண்டும் என ஜி கே வாசன் வலியுறுத்தியுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.